Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆயிடும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல அற்புதமான சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல்ல இருந்து நல்ல கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த கதைகளை பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? சோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய சாட்சி அப்படிங்கிற ஒரு கிரைம் ஸ்டோரி, ஷார்ட் ஸ்டோரி. அதை தான் கேட்க போறோம். கேட்கலாமா? அவருடைய கதைகள்ல இருக்கிற மாதிரி கிளைமாக்ஸ்ல ஒரு அட்டகாசமான ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஆனா இப்பவே நீங்க போய் பார்த்து கேட்டீங்கனாலும் அது புரியாது. அதனால கதை ஃபுல்லா அதே ஃப்ளோல வாங்க. அப்பதான் அந்த கிளைமாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ட்விஸ்ட்டை நாம வந்து ஒரு ஃபீல் பண்ண முடியும், ஒரு என்ஜாய் பண்ண முடியும். கிரைம் சிறுகதை. சரளா நூறு கிராம் கடுகு வாங்க அமீர்பாய் கடைக்கு போன போது அந்த விபரீதம் நிகழ்ந்தது. அதை பற்றி சொல்வதற்கு முன் சரளா யார், அந்த பேட்டை, சம்பவ வேலை போன்ற விவரங்களை சுருக்கமாக சொல்வது உசிதம். சரளா நாராயணனின் மனைவி, நடேசன் தம்பதிகளின் மருமகள், கோபாலுக்கும் ஸ்வேதாவுக்கும் மன்னி, சின்னாளி என்று ஏனோ அழைக்கப்பட்ட மூன்று வயது மகாலட்சுமியின் தாய். வீட்டில் சகல காரியங்களை முகத்தில் சிரிப்பு மாறாமல் செய்யும் பெண் இயந்திரம். அவள் வொக்காபுலரியில் விடுமுறை, சினிமா, வெளியே போய் டின்னர், கொடைக்கானல் போன்ற வார்த்தைகள் இல்லவே இல்லை. அனுமார், நவகிரகங்கள், பிள்ளையார், சீனிவாசர் என்று பல விக்கிரகங்கள் வீற்றிருக்கும் மல்டி பர்பஸ் கோவிலுக்கு மாமியாருடன் பிரதி வெள்ளிக்கிழமை போவாள். அப்போதுதான் வெளியுலக காற்றை சுவாசிக்க சந்தர்ப்பம் கிடைக்கும். மற்ற தினங்களில் அவள் சுதந்திரம் அமீர்பாய் கடையை தாண்டாது. ரேடியோ கேட்க, டிவி பார்க்க, கல்கி படிக்க இதற்கெல்லாம் அவகாசம் கிடையாது அவளுக்கு. யாரையும் எதிர்த்து பேச மாட்டாள். வேலைக்காரி கமலா கூட அப்படியே இந்த துணிகளையும் சோப்புல ஊற போட்டு அலசி வச்சிருங்கம்மா என்று கூறினால் ஆகட்டும் கமலா என்பாள். அமீர்பாய் கடை தெருக்கோடியில் தான் இருந்தது. அதன் அருகே ஒரு பேக்கரி, ஒரு எலக்ட்ரிக் ஷாப், ஒரு பெட்டி கடை. அந்த காலனி புதுசு. ரயில் பாதையை ஒட்டின தனியார் வீடுகள். தரத்துக்கு ஒன்றும் திசைக்கு ஒன்றுமாக முளைத்துக் கொண்டிருக்கும் குடியிருப்பு. குடிதண்ணீர் குழாய், தெருவிளக்கு போன்ற முனிசிபல் கடாட்சங்கள் அங்கே கிடையாது. அடிக்கடி பக்கத்து காலனிக்கு பாறாங்கல் அடிக்கும் மஞ்சள் நிற லாரிகள் தடதடத்து கொண்டு சென்ற பின் புழுதியால் அடங்க அஞ்சு நிமிஷம் ஆகும். ராத்திரி பக்கத்து வயல்காட்டிலிருந்து தவளைகள் சப்தமும் டென்ட் கொட்டகை சினிமா வசனங்களும் கேட்கும். சரளா கடுகு வாங்க சென்றது என்னவோ பகலில்தான். வாங்க சரளாமா, என்ன கண்ணிலேயே காண்றதில்ல என்றார் அமீர்பாய். வீட்டுல ரொம்ப வேலை அமீர்பாய். அப்போது இரண்டு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து இறங்கி பெட்டிக்கடை பக்கம் போனார்கள். சரளா நிற்பதை அவர்கள் கவனிக்கவில்லை. நெற்றியில் சிவப்பு கர்ச்சிப் சுற்றி இருந்தவனை சரளா பக்கத்து வீட்டில் அடிக்கடி பார்த்திருக்கிறாள். அவன் பெயர் கிருஷ்ணா. உடன் வந்தவனும் தெரிந்த பையனாகத்தான் தோன்றினான். சீனுவோ என்னவோ பேர். இருவரும் நேராக வந்து பெட்டிக்கடையில் வீற்றிருந்த வாசுவை பிடித்து, ஏண்டா ரதிகிட்ட வம்பு பண்ணுவியா என்று சொல்லி ஒருவன் வாசுவை பிடித்து கொள்ள, மற்றவன் கத்தி எடுத்து விழாவுக்கு கீழே நடு மத்தியில் சத்தக் என்று குத்திவிட்டான். வாசு அப்படியே வெற்றிலைகள் மிகுந்த மரத்தொட்டியில் ஐயோ என்று கவிழ அவர்கள் மறுபடி அவனை நிறுத்தி வைத்து விழாவில் பக்கவாட்டில் குத்தினார்கள். சரளாவுக்கு ஆரம்பத்தில் அந்த காட்சியின் பயங்கரம் உரைக்கவில்லை. அவர்கள் குத்தி முடித்து சட்டென்று மோட்டார் சைக்கிளில் பாய்ந்து புழுதியுடன் புறப்பட்ட போதுதான் ஐயோ என்று கத்தினாள். என்னம்மா என்னாச்சு என்றார் அமீர்பாய். அவர் கடுகு கட்டுவதில் கவனமாக இருந்ததால் இந்த சம்பவத்தை கவனிக்கவே இல்லை. வாசுவ அந்த பையங்க குத்திட்டு போறாங்க. வாசு தடுமாறி தடுமாறி முன்பக்கம் குனிந்து கடை வாசலில் விழுந்தான். அவன் வாய் பிளந்து சொல்லவோ சுவாசிக்கவோ முயற்சி செய்தது. கை ஒரு மாதிரி வலிப்பு வந்தது போல வெட்டிவிட்டு சட்டென்று நின்று போக சத்தியமாக வாசு செத்து போனான். சரளாவுக்கு உடம்பெல்லாம் பதற்றம் வந்து, ஐயோ என்ன அநியாயம், அச்சச்சோ என்ன அநியாயம் என்று புடவை தலைப்பால் வாயை பொத்திக் கொண்டு பின்வாங்கினாள் பயந்தபடியே. மெல்ல ஜனங்கள் கீழே கிடந்த வாசுவை அணுக அமீர்பாய் கடையிலிருந்து பாய்ந்து ஓட, யாரோ விசிற, யாரோ பிளாஸ்டிக் பக்கெட்டில் தண்ணீர் என்று பல திசைகளிலிருந்தும் அணுக சரளா அந்த சம்பவத்தை கண்கூடாக பார்த்த ஒரே ஒரு சாட்சி. அவள் தன் வீட்டை நோக்கி ஓடினாள். என்ன சரளா, என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வர்ற? அம்மா, கடை வாசல்ல, அந்த கடை வாசல்ல என்று பதறினாள் சரளா. அம்மா என்றுதான் மாமியாரை கூப்பிடுவாள் சரளா. என்ன என்ன கடை வாசல்ல? வாசுவ, அந்த வாசுவ அந்த ரெண்டு பசங்களும் குத்திட்டா, பிராணம் போயிடுத்து, ரொம்ப ரத்தம், சீக்கிரம் வா, உள்ள வந்துரு என்று பரபரத்தாள் மாமியார். மாமியார் அத்தனை கதவுகளையும் ஜன்னல்களையும் உள்பக்கம் தாளிட்டு விட்டாள். சரளா பாத்ரூமுக்கு போய் முகத்தில் தண்ணீர் விட்டு அலம்பிக் கொண்டாள். அவள் கைகள் நடுங்க நாக்கு உலர்ந்திருந்தது. ஒரு நிமிஷம் மார்பை பிடித்து கொண்டு நீண்ட மூச்சு விட்டாள். பாத்ரூம் ஜன்னல் வழியே தெரு தெரிந்தது. இப்போது வாசுவை சுற்றி பல பேர் கூடியிருக்க பேருக்கு பேர் நாட்டாமை செய்து கொண்டிருந்தார்கள்.
உயிர் போயிடுத்தா என்று மாமியார் கேட்க, அப்படிதான் தோன்றது என்றாள் சரளா. சரி, நீ போய் எப்படி மாட்டின்டாங்க? அமீர்பாய் கடைக்கு போன போதுதான். பட்ட பகல்ல தெருவுல நடக்கிறது பாரு கொலை. போலீஸ் வந்தாச்சு பாரு. என்ன பண்ணுவாமா? ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவா. சரளா, நீ உள்ள போயிடு. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அமீர் பாயிடம் விசாரித்துக் கொண்டிருந்தார். அவர் சரளாவின் வீட்டை காண்பித்தார். போலீஸ் அதிகாரி தலையாட்டி விட்டு சரளாவின் வீட்டை நோக்கி வந்தார். ஐயோ, இங்க வர்றான். சரளா, நீ போய் சமையல் உள்ள இரு. அவர் தன்னுடைய பிரம்பால் வாசல் கதவை தட்ட மாமியார் யாரு என்று கேட்டாள். போலீஸ், கதவை திறங்க. நீ போடி உள்ள. என்ன வேணும்? கதவை திறங்க முதல்ல. ஆத்துல புருஷால் யாரும் இல்ல, திறங்க. மாமியார் பதற்றத்துடன் எங்க போயிடுத்து இந்த பிராமணன் என்று கதவை திறக்க அந்த இளம் இன்ஸ்பெக்டர் நிற்பதை கதவிடுக்கில் பார்த்தாள். சரளான்னு யாருங்க இங்க? ஏன், அந்த பொட்டி கடையாண்ட ஒரு மர்டர் ஆயிடுச்சு, அந்த அம்மா பார்த்தாங்களாம், கடைக்கார பாய் சொன்னாரு. இல்லையே, யாரும் பார்க்கல. நீங்க சரளாங்கிறவங்களை கூப்பிடுறீங்களா? இதற்குள் நடேசன் அங்கே வந்து விட்டார். யாரு என்றார். சார், என் பேர் இன்ஸ்பெக்டர் ரவிராஜ். சரளாங்கிறவங்களை விசாரிக்கணும். என்ன விஷயமா? ஏங்க, தெருவே அல்லோலப்படுது, என்ன விஷயம்னு நிதானமா கேக்குறீங்களே. பொட்டிக்கடை வாசுவ யாரோ அந்நியமா குத்திட்டான்னா. ஐயோ, அதுக்கு சரளாவை விசாரிக்கணுமா? சரளாவா? அவளுக்கு என்ன சம்பந்தம் இதுல? அந்த அம்மா ஒருத்தர் தாங்க பார்த்தாங்களாம், பாய் கடையில சொன்னாங்க. நடேசன் தீர்மானமாக, அதெல்லாம் அவ பார்த்திருக்க மாட்டா, அவளால எந்த சாட்சியும் சொல்ல வர முடியாது, ரொம்ப பயந்த பொண்ணு அவ. சார், சம்பவத்தை பார்த்தவங்க அவங்க ஒருத்தர் தான், அதான் அவங்கள அடையாளம் காட்ட முடியுமான்னு கேட்கணும், கூப்பிடுங்க அவங்கள. நடேசன் தீவிரமாக மறுக்க, என்னடா இது ரோதனையா போச்சு. சரி, ஒண்ணு செய்யுங்க, அரை மணி நேரத்துல நான் திரும்பி வர்றேன், அதுக்குள்ள தீர்மானிச்சுக்கோங்க. இல்ல அந்த அம்மாவை கோர்ட் ஆர்டர் வாங்கி விட்னஸா கூப்பிட வேண்டி வரும். எனக்கு நிறைய ஜோலி கிடக்குது, உங்ககிட்ட மன்றாட முடியாது, அரை மணி விட்டு வர்றேன். அவர் அங்கிருந்து போனதும் நடேசன் ஸ்வேதாவை கூப்பிட்டு, முதல்ல அண்ணாவை உடனே வர சொல்லு, அவனுக்கு தான் ரூல்ஸ் தெரியும். ஆமா, சரளா எங்க? சமையல் உள்ள ஒளிஞ்சின்னு இருக்கா. சரளா, வெளியே வாம்மா, பயப்படாத, உன்னோட இஷ்டம் இல்லாம யாரும் எதுவும் செய்ய முடியாது, வா. சரளா தயக்கமாக வெளியே வந்தாள். நீ எதுவும் பார்க்கல தானே என்று கேட்டார் மாமா. பார்த்தேன் மாமா. என்ன பார்த்த? வாசுவ அவங்க ரெண்டு பேரும் கத்தியால குத்துனத. அவங்கன்னா பக்கத்து வீட்டுல மோட்டார் சைக்கிள் வருவான் பாருங்கோ, கிருஷ்ணான்னு, அவனும் அவனோட சிநேகிதனும். ஐயோ, அந்த ரவுடியா? நிச்சயமா தெரியுமா உனக்கு? அவன்தான் மாமா.
நடேசன் கவலையுடன், எங்க இந்த ராஸ்கல் கோப்பு? கிருஷ்ணகோபால் உள்ளே வந்து செருப்பை உதறி போட்டு, வாசு க்ளோஸ், உடல் வெளியே வந்துடுத்து என்றான். சத்தம் போடாதடா, மெல்ல பேசு. மன்னி, ஏன் பேயறிஞ்ச மாதிரி நிக்கிறேள்? பாத்துட்டாப்பா. பாத்துட்டாங்களா? கோப்பு, கிருஷ்ணன்னு பக்கத்தாத்துக்கு மோட்டார் சைக்கிள்ல வருவான் பாரு, அவன்தான். நிச்சயமா தெரியுமா? ஆமா. கோப்பு குரலை தாழ்த்தி, எங்கேயாவது வெளியே சொல்லி வைக்காதேங்கோ, பெரிய ரவுடி அவன், நம்மளையே குத்த வந்துருவான். பாரதின்னு ஒரு பொண்ண இவன் சைஸ் பண்ணி வச்சிருந்தான். அவ வாசுவதான் பண்ணிப்பேன்னு ரெட்ட பின்னல் பின்னிண்டு கருப்பா இருப்பாளே. ஆமா அதான். மணி, கிருஷ்ணா தான் செஞ்சான்னு மூச்சு கூட விடாதேங்கோ, அவன் பயங்கர ரவுடி. தென்னந்தோப்புல ரெண்டு பேரை வெட்டிட்டு புதைச்சிருக்கான். போலீஸ்ல அரை மணி கழிச்சு விசாரிக்க வரப்போறாடா. பார்க்கவே இல்ல, ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிடுங்கோ. இல்லன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடும், நம்ம எல்லோருக்குமே டேஞ்சர். எதுக்கும் நாராயணன் வரட்டும், நீ உள்ள போ சரளா. நாராயணனுக்கு ஃபேக்டரிக்கு போன் செய்ததில் பதினைந்தே நிமிடத்தில் வந்து விட்டான். எல்லோரும் கூடத்தில் இதை விவாதித்துக் கொண்டிருந்ததை மௌனமாக நடுக்கத்துடன் சமையல் அறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாள் சரளா. சின்னாளி புடவை தலைப்பை விலக்கி இன்னும் பால் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. நிச்சயமாக பார்த்தாலாமா என்று கேட்டான் நாராயணன். அப்படிதான் சொல்றாப்பா, கிருஷ்ணாங்கிறா. அது அப்பாவிமா, யார பார்த்தாலும் கிருஷ்ணாங்கோ. அண்ணா, மன்னிக்கு நல்ல அப்சர்வேஷன், இதுல எல்லாம் தப்பு பண்ண மாட்டா. இப்ப கிருஷ்ணான்னு சாட்சி சொன்னா என்ன ஆகும் என்று நாராயணன் கேட்க, அரெஸ்ட் பண்ணுவா, வெயில வந்துருவான், வெளியில வந்த கையோட இங்க வந்துருவான் என்றான் கோப்பு. எதுக்குடா கோப்பு? எதுக்கா? பயமுறுத்த, தீர்த்து கட்ட. அவன் கூட வம்பே வச்சுக்க கூடாது. கொலை பாதக அண்ணா அவன். நீ மன்னிக்கிட்ட தீர்மானமா சொல்லிடு, கிருஷ்ணா பேச்ச எடுக்க கூடாதுன்னு. ஏற்கனவே பயந்தாங்குள்ளி, இப்பவே ஜன்னி பிறந்த மாதிரி ஆயிட்டா பாரு. வேற யாரும் பாக்கலையாமா? மத்தியான வேலை, யாரும் அங்க இல்ல. பார்த்திருந்தாலும் சாட்சி சொல்ல மாட்டா. அமீர் பாய் பேசாம சரளாவை காட்டிட்டான், அதான் இப்ப ப்ராப்ளம். நாம இதுல மாட்டிக்க வேண்டாம்னா என்றான் கோப்பு. அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன உரிமை இருக்கு? ஆஸ் எ சிட்டிசன் நம்ம ஆத்துல எப்படி நுழையலாம்? போயிட்டு போறது, போலீஸ் கூட கன்ஃபரன்டேஷன் இல்லாம பாத்துக்கலாம். என்ன எப்படி? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எதையும் பார்க்கல, பேசாம மளிகை கடையில கடுகு வாங்கிட்டு இருந்தேன்னு சொல்லிடுறது. அதுவும் நல்ல உபாயம்தான். இல்ல அங்கேயே போகவே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். அது வேண்டாம்ப்பா, அமீர் பாய் ஏறுமாறா ஏதாவது சொல்லியிருப்பான். நாராயணன் உடனே சரளா என்று அவளை அழைக்க, பார்த்து பேசுறா, அதட்டாத, ரொம்ப பயந்துண்டு இருக்கா.
என்றார் மாமியார். சரளா குழந்தையுடன் வெளியே வர நாராயணன் அவளை தோளோடு அணைத்து, பாருமா சரளா, நீ பார்த்தது பெரிய அதிர்ச்சி தான், ஏதோ விதி. ஆனா அந்த கிருஷ்ணா தான் செஞ்சான்னு போலீஸ் கிட்ட சொல்றதுல நமக்கு ரொம்ப சிக்கல் ஏற்பட்டுடும். நீ தான் பாத்தியோ இல்லையோ, கொலைக்கும் அஞ்ச மாட்டான் அந்த பையன். சாட்சி சொன்னா உன்னை துரத்திண்டு வந்துருவான். At the same time police கிட்ட நம்ம சாட்சி சொல்ல மாட்டோம்னு முரண்டு பண்றது நல்லதில்ல. என்ன நான் சொல்றது புரியறது என்றபடி தலையை ஆட்டினாள் சரளா. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிப்பார். அப்ப என்ன சொல்லணும் சொல்லு? நீங்களே சொல்லிடுங்களே. இல்ல, உன்னதான் பதில் சொல்ல சொல்வார். எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் எதையும் பார்க்கலேன்னு சொல்லிடுறேனே, நமக்கு எதுக்கு வம்பு என்றாள் சரளா. சபாஷ், உனக்கும் புத்தி இருக்கு சரளா. அம்மா, நம்ம சரளாவை என்னங்கிற நீ? மன்னி, அந்த கிருஷ்ணா தானா? நேர்ல பாத்தியா? ஆமா ஸ்வேதா. ஸ்வேதா, நீ உள்ள போடி, அவளை போட்டு குழப்ப வேண்டாம். குழப்பமே இல்லைங்க, எனக்கு தெளிவா இருக்கேன். நான் எதுவும் பார்க்கலேன்னு சொல்லிட போறேன். அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்து பயந்துக்காத. என்ன சரளா, நான் உங்களை பார்த்துட்டு சொல்லிடுறேனே. உன்னை போலீஸ் எதுவும் பண்ண முடியாது தெரியுமா? அப்படியா? பயப்படவே வேண்டாம். என்ன பயம் இல்லைன்னா ஒரு மாதிரி திகில், பார்த்ததுல இருந்து ஒரு மாதிரி நடுக்கம். சாப்பாடு வேண்டி இருக்கல எனக்கு, ஜுரம் மாதிரி. அத்தனை கிட்டத்துல பார்த்ததுல இந்த ஏரியாவே வேண்டாம் நமக்கு. வீட்டை வித்துட்டு வேற இடத்துக்கு போயிடலாம். நேரா குத்திட்டானா என்று கேட்டான் கோப்பு. டேய் கோப்பு, நீ சும்மா இரு என்று நாராயணன் அதட்டி மகாலட்சுமியை வாங்கிக் கொள்ள முயற்சி செய்தான். அது அவனிடம் வர மறுத்தது. நீ உள்ள போ சரளா. சரளா உள்ளே செல்ல அதற்குள் வாசலில் சுறுசுறுப்பாக கதவை பிரம்பால் தட்டும் சப்தம் கேட்டது. இன்ஸ்பெக்டர் உள்ளே நுழைந்து, என்ன தீர்மானிச்சிட்டீங்களா? எங்க சரளா? அவங்கள கூப்பிடுங்க. பாடாவதிப்பா கேசு. ஒரு கிளாஸ் வாட்டர் தரீங்களா? தொப்பியை திறந்து தலையை துடைத்துக் கொண்டு அங்கே இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தார் இன்ஸ்பெக்டர். I am Narayanan, சரளாவோட husband. அவங்கள கூப்பிடுங்க முதல்ல. எதுக்கு? எதுக்கா? அவங்க ஒருத்தர் தான் இந்த சம்பவத்தை பார்த்திருக்காங்க. அவங்க சாட்சியை வச்சுக்கிட்டு தான் அந்த ரவுடிங்களை அரெஸ்ட் பண்ணணும். உங்க பக்கத்து வீடு தானாமே, கிருஷ்ணான்னு ஒருத்தன், ஏதோ பொம்பளை விஷயம். ஆ, சீக்கிரம் கூப்பிடுங்க. கான்ஸ்டபிள், அந்த பாரதிங்கிற பொண்ணு எங்கேன்னு விசாரிங்க. இன்ஸ்பெக்டர், என் மனைவி எதையும் பார்க்கல, எதுவும் பார்க்கல. அது அவங்க சொல்லட்டும். அவ கொஞ்சம் பயந்த சுபாவம். நான் என்ன கடிச்சு சாப்பிடவா போறேன் அவங்கள? கூப்பிடுங்க. என்னங்க இது என்று அழுத்து கொண்டார் இன்ஸ்பெக்டர். நாராயணன் தன் தந்தையை பார்க்க அவர், ஸ்வேதா போய் மண்ணிய கூட்டிண்டு வா. ஸ்வேதா சமையல் அறைக்கு வந்து, மன்னி அவ கூப்பிடுறா. ஸ்வேதா, எனக்கு கை நடுங்கிறதுரி. பயப்படாதீங்க மன்னி, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிடுங்கோ, அவ்வளவுதான், மேல எதுவும் கேட்க மாட்டா. ஆமா, அவரு துப்பாக்கி வச்சுட்டு இருக்காரா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மன்னி, வாங்க.
சரளா மெல்ல வெளிப்பட்டு ஹாலுக்குள் நுழைய அங்கே மௌனம் நிலவியது. இன்ஸ்பெக்டர் ரவிராஜ் எழுந்து, வாங்கம்மா, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்க சாட்சியை வச்சுக்கிட்டு தான் மேற்கொண்டு அரெஸ்ட் காரியம் நடத்தணும். நான் கேட்கிற கேள்விக்கு உண்மையா பதில் சொல்லுங்க. அந்த அமீர்பாய் கடையில நின்னுகிட்டு இருந்த போது என்ன பாத்தீங்க என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். சரளா பயத்துடன் நாராயணனை பார்த்தாள். அவன், பயப்படாதே சரளா, அவர் ஒன்னும் பண்ண மாட்டார். ஏதாவது பார்த்திருந்தா தானே பிரச்சனை. இடுப்பில் குழந்தையுடன் சரளா மெல்ல பேசினாள். அமீர்பாய் கடையில கடுகு வாங்க போன போது பக்கத்து வீட்டுக்கு கிருஷ்ணான்னு ஒருத்தன் அடிக்கடி வருவான். அவனும் அவன் கூட இன்னொருத்தன் வருவான். அவன் பேரு சீனுவோ என்னவோ. ரெண்டு பேரும் மோட்டார் சைக்கிள்ல வந்தாங்க. பொட்டிக்கடை வாசுகிட்ட, ஏண்டா ரதிகிட்ட வம்பு பண்ணுவியான்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து ஒருத்தன் அவனை புடிச்சிக்க மத்தவன் விழாவிலையும் வயிற்றுலையும் குத்தினான். இதான் சார் நான் பார்த்தேன் என்று சாட்சி கூறினாள் சரளா.